ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நவராத்திரியோட நாலாவது நாள் இருக்கு. மகாலட்சுமி பூஜை ஆரம்பம். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இன்னைக்கு முத நாள் வந்து முத 3 நாள் வந்து துர்க்கைக்கு இருந்ததா, இப்போ அடுத்த 3 நாள் மகாலட்சுமிக்கு ஆரம்பம். இன்னைக்குள்ள அம்பாள் பேர் என்ன? கூஷ்மாண்டா தேவி. அதாவது உலகத்தை உருவாக்குனவள் என்று அர்த்தம். பேரே டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இப்போ வந்து அம்பாளுக்கு வந்து வழிபட வேண்டிய முறைகளை நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து இந்த கூஷ்மாண்டா தேவி, அதாவது மகாலட்சுமியோட ஒரு ரூபத்துக்கு என்ன பிரசாதங்கள் பிடிக்கும்? மகாலட்சுமினாலே உங்களுக்கு தெரியும், வாசனை பொருட்கள் மற்றும் இனிப்பு பொருட்கள் வந்து ரொம்பவே மகாலட்சுமிக்கு பிடிக்குங்க. அதான் இந்த பாருங்க, நாங்கள் வந்து கேசரி பண்ணியிருக்கோம், சுண்டல் பண்ணியிருக்கோம், 2 வகை சுண்டல் பண்ணியிருக்கோம், வாழைப்பழமும் மகாலட்சுமி தேவிக்கு வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இப்போ வந்து மகாலட்சுமிக்கு வந்து வாசனை பொருட்களும் இனிப்பு பொருட்களும் பிடிக்கும்னு சொன்னேன்ல. ஆனால் மகாலட்சுமி தேவிக்கு நீங்கள் வந்து எலுமிச்சை சாதத்தை பிரசாதமாக படைச்சிங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், செல்வம் பெருகும், கடன் தீரும், எல்லாமே வந்துருங்க. எல்லா செல்வங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க வாழ்க்கையில். வந்து மகாலட்சுமிக்கு வந்து எந்த கலர் பிடிக்கும்? இன்னைக்கு உள்ள உகந்த நிறம் வந்து செம்மஞ்சள், அதாவது ஆரஞ்சு நிறம். இப்போ உங்கள் வீட்டு பெண்கள் வந்து அப்புறமா உங்கள் வீட்டு சிறுமிகள் வந்து அம்பாளாக வழிபாடுறது வந்து ஆரஞ்சு நிறத்தில், அதாவது செம்மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் போட்டால் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ மகாலட்சுமிக்கு நான் ஒரு சின்ன மந்திரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மகாலட்சுமி இன்னைக்கு வழிபடுங்க. அப்போ வந்து மகாலட்சுமி காயத்ரி தான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். அப்புறமா வந்து மகாலட்சுமி கொலு வைக்க முடியல, மகாலட்சுமி எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வருவா அப்படின்னு கவலைப்படுறவங்களும் நிறைய இருக்காங்க. கொலு வைக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பீங்க. ஆனா வந்து மகாலட்சுமி உங்க வீட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்கு சிம்பிளான வழிமுறை தாங்க. நீங்க இதை ஃபாலோ பண்ணாலே போதும். கெட்ட வார்த்தையை பேசக்கூடாது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்போ கல் உப்பு வாங்குங்க, செல்வம் சேரும். அப்புறமா வந்து பெண்கள் வந்து முடி விரித்து போடவே கூடாது, பின்னி பூ வச்சா ரொம்ப நல்லதுங்க. அப்படியே வந்து 6 மணிக்கு மேல பெண்கள் முடி விரித்தே போடக்கூடாது, பின்னி போட்டால் ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எனக்கு உப்பு வாங்கன்னு சொன்னால, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எனக்கு மகாலட்சுமி தேவிக்கு நெய் விளக்கு ஏற்றினீங்கன்னா கடன் குறையும், எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும். உங்கள் வீட்டுக்குள்ள செலவு அதிகமாக இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். அப்புறமா நல்ல வரவு வருங்க. அப்புறமா தான் இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபடுங்க, உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேரட்டும். அடுத்த 3 நாள் மகாலட்சுமியை நல்லா கும்பிடுங்க. நாளைக்கு 5வது நாளில் உங்களை பார்க்குறேன். பாய்.
அது உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. வந்து மகாலட்சுமி, அதாவது இன்னைக்கு கூஷ்மாண்ட தேவியோட வாகனம் என்ன தெரியுமா? ஆந்தை. அது வெறும் சாதாரண பறவைன்னு நினைப்பீங்க, ஆனா அதுக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அதாவது வடநாடுல, அதாவது நார்த்தன் இந்தியால வந்து மக்கள் வந்து ரொம்ப பிஸியா ஆந்தை மாதிரி இரவு முழுக்க முழுக்க முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்றாங்கல்ல, அதனால வடநாடுல உள்ள எல்லா மகாலட்சுமி கோயில்களும், அதாவது எஸ்பெஷலி கூஷ்மாண்ட தேவிக்குள்ள கோயில் உகந்தல அந்த தேவி கிட்ட ஆந்தை வந்து வாகனமா இருக்குங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன்னா ஆந்தை வந்து இரவு முழுக்க முழிச்சிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்றவங்க எல்லாம் இரவு முழுக்க முழிச்சு தன்னோட உழைப்பை வந்து தங்களோட சக்சஸாக மாத்துறாங்க. அதனால தான் வாகனம் வந்து ஆந்தை. அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து நவராத்திரி அஞ்சாவது அஞ்சு ஆறாவது நவராத்திரி நாலாவது, அதாவது இன்னைக்கு நவராத்திரி நாலாவது நாள் மகாலட்சுமி பூஜை ஆரம்பம். மகாலட்சுமியை வழிபடுங்க, சாமி கும்பிடுங்க, மகாலட்சுமி அஷ்டகமும் கேளுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் பூஜை. பாய். நான் ரொம்ப லாங்காக எடுத்துட்டேன், சாரி. அதனால அடுத்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் நோட்டிஃபை ஆகுறதுக்கு. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.